வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள்ல வந்திருக்க வேலைவாட்டு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்கறோம் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல மட்டும் கிளிக் பண்ணிச்சுக்கோங்க நம்ம சேனல்ல வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாம இருக்க இது மிகவும் அவசியங்க டிஎன்எஸ்டிசி ஆட்சியர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க தயாராகி கொள்ளுங்கள் தமிழ்நாடு டிஎன்எஸ்டிசி டிரைவர் கண்டக்டர் ஆட்சியர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அறிவிப்பு விரைவில் வர இருக்குங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் டிஎன்எஸ்டிசி டிரைவர் கண்டக்டர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க டிஎன்எஸ்டிசியில் டிரைவர் கண்டக்டர் இந்த எட்நூற்றி ஏழு பணியிடங்களுக்கான ஆட்சியர்வு ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அதுக்குண்டான நேரடி நேர்காணல் போயிட்டு இருக்கு தொடங்க உள்ளது மிக விரைவில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான ஆட்சேர்வு விண்ணப்ப படிவங்கள் எல்லாமே ஆன்லைன் மூலமாக வெளியிடப்போகிறாங்க டிஎன்எஸ்டிசி இன் அரசு பஸ் இந்த இணையதளத்தில் தான் உங்களுக்கு ஸோ ஏற்கனவே நடந்து முடிந்த நேர் தேர்வுடைய நேர்முக தேர்வு மற்றும் ஸ்கேமுறை தேர்வு ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே போயிட்டுருக்கு டிரைவர் மற்றும் இருக்குது எஸ்சிடிசிக்கு உண்டானது டிரைவர் மற்றும் கண்டக்டர் டிரைவர் அண்ட் கண்டக்டர் ஸோ இந்த கேட்டகரிக்கு போயிட்டுருக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கால் லெட்ரு வரலை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் மேலே கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க கால் லெட்ரு உங்களுக்கு வரலைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும் அப்படின்றது உங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கும் பிப்ரவரி முதல் வாரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கால் லெட்ரு வந்துடும் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தால் போதும் இந்த மதிப்பெண்கள் பெற்றோர்களுக்கு இரு பிப்ரவரி இருபத்தி அதிகபட்சம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் பத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு கால் லெட்ரு வீடு தேடி வந்துடும் கவலையே பட வேண்டாம் டிஎன்எஸ்டிசியில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் இரண்டையுமே பெற்று வைத்துக் கொள்ளுங்கள் ஸோ முடிஞ்சால் பேட்சையும் நீங்கள் அடுத்த மூன்று மாதத்தில் போட்டு வச்சுக்கலாம் ஸோ இது எல்லாமே முடித்தால் மட்டும்தான் உங்களுக்கு டிஎன்எஸ்டிசியில் வேலை கிடைக்கும் கவலையே பட வேண்டாம் தமிழக போக்குவரத்து கழக சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடைய இணைந்திருங்கள் அடுத்த வீடியோல இன்னொரு செய்தி உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்